அது அவர் வந்து கரூருக்கு போயிருக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தும். ஆனால் கரூருக்கு போனதை காலதாமதப்படுத்தினார், அதையும் விமர்சித்தாங்க நிறைய பேர். ஆனால் இருந்தாலும் அவர் போக முடியாததுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அவர் போலீஸ்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டார், ஆனால் பெர்மிஷன் கொடுக்கல. இன்னொன்று, அவர் போகும்போது அசம்பாவிதம் ஏற்படலாம், அல்லது இவங்க திமுக அதற்கான வேலைகளை பண்ணலாம், அசம்பாவிதம் ஏற்படலாம், இல்லைன்னா அந்த பயனாளர்களையே வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தேன்னு சண்டை போட வைக்கலாம், சத்தம் போட, அது மாதிரி ஒரு இஷ்யூவை உருவாக்கலாம் அப்படின்றதுனால இவர் ஒரு பயந்துட்டு இருந்திருக்கலாம். அதனால் அந்த அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக இவர் சென்னையில் எல்லாத்தையும் வர வச்சு சந்திக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி அதிமுக, பாஜக மற்றும் தவெக கூட்டணி வைத்தால் முதல்வர் வேட்பாளர் யார்? விஜயா இல்லை எடப்பாடியா?
இல்லை, உறுதியாக வந்து வேட்பாளர் வந்து எடப்பாடியாராக தான் இருப்பார். ஏன் அப்படின்னா இப்போ எடப்பாடியார் ஏற்கனவே வந்து முதல்வராக இருந்திருக்கிறாரு. இப்போ அம்மா வந்து இறந்த பிறகு எடப்பாடியார் ஒரு 4 ஆண்டு காலம் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாரு. அவர் நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நடைபெற்ற அந்த பாராளுமன்ற தேர்தலில் 20% மேலே வாக்குகளை வாங்கியிருக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து ஒரு ஏற்கனவே வந்து தன்னை சோதிச்சிருக்கிறார். இப்போ விஜயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் எந்த ஒரு பரிச்சாத்த சோதனையில் இறங்கலை. இப்போ அவருக்கு இதுதான் முதல் தேர்தல். முதல் தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் வாங்க போகிறாருன்றது இனிமேல் தான் தெரிய போகுது. அதனால் அப்படி ஒரு புதுசாக வர்றவரை வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக சொல்ல முடியும்? அதனால் எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர் இருப்பார். விஜய்க்கு வேணால் வந்து வேறு ஏதாவது அவர் என்ன அப்ளிகேஷன் வைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பதவிகள் கொடுப்பாங்க.
கரூர் துயர சம்பவத்தால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட வாக்கு வங்கி அதிகரிக்குமா இல்லை குறைக்குமா?
இல்லை, கரூர் சம்பவத்தினால வாக்கு வங்கி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே வந்து ரசிகர்கள் வந்து நிறையா இருக்காங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சினிமா நடிகரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, இளைஞர்கள் வந்து. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கரூரில் வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு மீட்டிங் போகிறாருன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிற 4 தொகுதியை சேர்ந்தவங்க வருவாங்க. அதை சுற்றி இருக்கிற ஒரு 10 மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களும் வர்றாங்க. அப்போது இந்த இளைஞர்கள் எல்லாருமே நாளைக்கு ஓட்டு வங்கியாக மாறுவாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டு. ஏன்னா தேர்தல் வந்து இதை தான் அவருக்கு ஃபஸ்ட்டு தேர்தல், முதல் தேர்தலை அவர் சந்திக்க போகிறார். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் ஓட்டு இவருக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கி எல்லாரும் சொல்கிறாங்க 20% வாங்கிடுவார், 10% வாங்கிடுவார், எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் தான். அவர் எவ்வளோ வாங்குவார்னு நின்று பார்த்தா தான் முடியும்.